ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம். தக்கோலத்தில் இருக்கோம். இப்போ நம்ம தக்கோலத்தில் ஒரு அஞ்சு பிளாட் இருக்குங்க. இங்கே தான் பிளாட் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இது ஒரு ரோடு, அந்த பக்கம் ஒரு ரோடு, இதுக்கு பேக் சைடு நம்ம பிளாட்டுக்கு பேக் சைடு ஒரு ரோடு இருக்குது. மொத்தம் மூணு ரோடு வருது இந்த அஞ்சு பிளாட்டுக்கும். அஞ்சு அரை கிரவுண்ட் இருக்குது. ஓகேங்களா, ரெண்டரை கிரவுண்டு. இது எங்கே இருக்குனாக்கா சென்னை சென்னையிலேருந்து நம்ம அரக்கோணம் போகிற வழியில் தக்கோலத்தில் இருக்குது. ஓகேங்களா, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏரியா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே வீடுங்க இருக்குது, நிறைய வீடுங்க இருக்குது. ஹைவேவும் பக்கத்துலேயே தான் இருக்குது, பார்க்குற தூரம் தான். இந்த ஹைவேலேருந்து ஒரு ஒரு நானூறு ஐநூறு மீட்ரு கூட இருக்காது இந்த பிளாட்டு. மொத்தம் அஞ்சு பிளாட் இருக்குது, அஞ்சு அரை கிரவுண்டு. பக்கத்தில் கோவில் கூட இருக்குது, பக்கத்தில் கோவில் இருக்குது. இந்த அஞ்சு பிளாட்டும் சேல்ஸுங்க. இப்போ அஞ்சு பிளாட்டு, அஞ்சு அரை கிரவுண்டு, ரெண்டரை கிரௌ ரெண்டரை கிரவுண்டு சேல்ஸ் இருக்குது. வாங்கி போட நல்ல இடங்க இது, இன்வெஸ்ட் பண்ண நல்ல இடம். சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ வீடுங்க, எவ்வளோ வீடுங்க, விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இந்த பிளாட் இது இருக்குது பாருங்கள். இந்த பிளாட்டு இந்த பிளாட் வந்து இப்போ லேஅவுட் போட்டிருக்காங்க, லேஅவுட் போடுறாங்க, கல் நட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து தொள்ளாயிரரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு தொள்ளாயிரரூபா போடுறாங்க இந்த இடத்துல. இது இந்த இது அப்ரூவல் போயிருக்கு. என்ன தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கலான்னு இருக்காங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. நம்ம பார்க்கறது இந்த அஞ்சு பிளாட்டு இது இருக்குது பாருங்கள், முப்பதுக்கு நாற்பதுங்க. இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு பிளாட்டு. இங்கேருந்து கார் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் ஒரு பிளாட்டு. ஓகேவா, இந்த மாதிரி மொத்தம் அஞ்சு பிளாட்டு. இது வந்து முப்பது அடி ரோடு, இதுவும் வில்லேஜ் ரோடு தான். இதுக்கு பக்கத்துலேயும் லேஅவுட்டில் ரோடு இருக்குது. மொத்தம் மூணு பக்கம் ரோடு. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அஞ்சு அரை கிரவுண்டு. ரொம்ப அழகான இடங்க, நீங்கள் வாங்கி போடுங்க. ரேட் நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா பக்கத்துலேயே தொள்ளாயிரரூவா, இதில் பாதி விலை தான் இது ஃபிட்டு. தாராளமாக வாங்கி போடலாம். எங்கேனாக்கா சென்னையிலேருந்து அரக்கோணம் போகிற வழியில் தக்கோலம், தக்கோலத்தில் தான் இருக்குது. நான் இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த மேப் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன். இது எங்கே வருது, என்ன வில்லேஜு, என்ன லேஅவுட்டு லேஅவுட்டு ஸ்கெட்சிலேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு இதில் அப்டேட் பண்ணுறேன். வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். என் number nine eight four zero five one four one five two. பக்கத்துலேயே பாருங்கள், நூறு மீட்டருக்குள்ளே இல்லை, நூறு மீட்டர்லேயே அங்கே வில்லேஜ் இருக்குது. நிறைய வீடுங்க இருக்குது இங்கே. உடனே வீடு கட்டினா கூட கட்டலாம். இல்லை ஒரு ஃப்ளாட்ஸ் கட்ட போகிறீங்க, ஏதோ ஒரு மாதிரி கட்டி விற்கலாம், அந்த மாதிரி இல்லை எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க உடனே என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.